பாருங்கள், கூடையோட ஃபினிஷிங் பாயிண்ட் நான் வந்துட்டேன். பாருங்கள், நான் வந்து இங்கே வந்து ஒரே ஒரு பார்டர் மட்டும் வச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன். அதாவது ஒரே ஒரு டிசைன் மட்டும் இங்கே வச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த லென்த்து வந்து எனக்கு போதுமாக இருக்குது, அதனால் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு லென்த்து லென்த்தோட மெஷர்மெண்ட் தெரியலனா உங்கள் வீட்டில் வந்து ஆல்ரெடி வந்து ஒயர் கூடைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கூடைகளை வச்சு அகலம் எவ்வளோ வேணும், நீளம் எவ்வளோ வேணும், இந்த நீளம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கூடையை போடும்போது ஈஸியாக இருக்கும். ஏதோ ஒரு லாங் சைஸ் கூடை, அதாவது ரொம்ப பெரிய கூடை இருக்குது இல்லைங்களா, மார்க்கெட் கூடை, அந்த கூடையோட அளவு, மீடியம் சைஸ் கூடையோட அளவு, இப்படி கடைக்கு கொண்டு போகிற கூடையோட அளவு, இதெல்லாம் நீங்கள் வந்து ஏதாவது கூடைகளை பார்த்தீங்கன்னா அப்பப்போ அந்த வா இன்ச்சு டேப் வச்சுக்கோங்க. இன்ச்சு டேப் வச்சு அந்த கூடை உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் அதோட அளவுகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படி நோட் பண்ணணும்னு பாருங்கள். முதல்ல இந்த அடியோட நீளத்தை நோட் பண்ணிக்கோங்க. எந்த கூடையாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ நீளம் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எவ்வளோ அகலம் இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து இவ்வளோ இந்த ஹைட்டுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கைப்பிடியோட லென்த்து, ஏன்னா ஒவ்வொரு கூடைக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி கைப்பிடி வச்சுருப்பாங்க. கைப்பிடியோட லென்த்து இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம கிராஃப் நோட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கிராஃப் நோட் இருக்கு இல்லைங்களா, இந்த கிராஃப் நோட்டில் வந்து ஒரு பேஜில் எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எப்பவுமே யூஸ் ஆகும். என்ன சைஸ் கூட போட்டாலும் டக்குன்னு அதை எடுத்து இவ்வளோ இது இருக்கா அப்படின்னு மெஷர்மெண்ட் பார்த்து போட்டுக்கலாம். அதே மாதிரி ஹூக் சைஸும் அப்படி தான். ஃபோர் எம்எம் ஹூக்கில் போட்டால் எவ்வளோ எவ்வளோ ரோஸ் போடணும், இந்த ரோஸ் இருக்கு இல்லைங்களா, இது எவ்வளோ போட்டால் ஸ்மால் சைஸ் கூட அந்த அந்த இன்ச்சுக்கு வரும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணுங்க. நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப யூஸாக இருக்கும். எப்படி நோட் பண்ணி வைப்பேன்னா, இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நான் கூடையை அளந்துட்டேன், ஒரு கூடையை அளந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கூடை இங்கேருந்து இது வரைக்கும் எனக்கு பன்னெண்டு இன்ச், அதாவது இந்த ஃபுல் லென்த் வந்து எனக்கு பன்னெண்டு இன்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ பன்னெண்டு இன்ச்சுனா நான் ஃபோர் எம்எம் ஹூக் யூஸ் பண்ணுறேன்னா ஃபோர் எம்எம் ஹூக்குக்கு one two three four five six seven eight nine ten eleven twelve இந்த மாதிரி டோட்டலாக எவ்வளோ ரோஸ் வந்திருக்கு, ஒரு டுவெண்ட்டி ரோஸ்னால் எனக்கு டுவெண்ட்டி ரோஸ் வந்திருக்கு. ஃபோர் எம்எம் ஹூக்கில் ஸ்மால் சைஸ் பேக்குக்கு டுவெண்ட்டி லைன்ஸ், அதாவது இந்த லைன்ஸுன்னு நான் கணக்கு வச்சுக்குவேன். டுவெண்ட்டி லைன்ஸ் போட்டேன்னா எனக்கு வந்து அடி வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி செயின்ஸும் எவ்வளோ செயின்ஸும் இதில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் செயின்ஸ் போட்டேன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து அடிக்கு முதல்ல நான் வந்து அடி எழுதி வச்சுக்குவேன். அதாவது ஸ்மால் சைஸ் கூடைக்கு, மீடியமுக்கு, லாங் சைஸ் கூடைக்கும் அடி வந்து இந்த ஹூக்கை யூஸ் பண்ணால் இவ்வளோ வரும்னு எழுதி வச்சுக்குவேன். அதே மாதிரி இந்த நீளத்துக்கும் வந்துட்டு எவ்வளோ இந்த ரோஸ் இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த ரோஸ் பாருங்கள், one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight. டோட்டலாக நான் டுவெண்ட்டி எயிட் ரோஸ் போட்டேன்னா எனக்கு ஸ்மால் சைஸ் கூடைக்கு போதும். அதே ஃபோர் எம்எம் ஹூக் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சின்ன ஒரு நோட்ஸாக எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் நம்ம க்ரோச்சட் கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இதுக்கும் நோட்ஸ் எழுதுங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த நோட்ஸு கூடைக்கும் தாங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி எழுதி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது ரொம்ப யூஸ் ஆகும். சரிங்களா?
அது நீங்கள் ஒவ்வொரு கூடை போடும்போதும் இந்த கூடைக்கா அடி எவ்வளோ செயின் எவ்வளோ போடுறது, பதினாறு போடலாமா பதினஞ்சு போடலாமா, கூடை பெருசாக வருமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். அதுக்காக அப்படி எழுதி வச்சுட்டு அப்புறம் நம்ம ஒரு டிசைன் போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு வாத்து டிசைன் போடுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த செயின் வந்து டோட்டலாக வந்து நீங்கள் ஒரு முப்பது செயின் வருதுன்னு எழுதி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, முப்பது ரோஸ் வருது அப்படின்னு எழுதி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் லைனை சொல்ல ரோஸ் வருதுன்னு எழுதி வச்சுருக்கீங்க. அப்போ நம்ம அந்த வாத்து டிசைன் போடுறதுக்கு வந்து நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு வேணும். அப்போ முப்பத்தி ரெண்டு வேணும்னா அதில் வந்து நம்ம ரெண்டு லைன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் எழுதி வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு எலிஃபெண்ட்டே போடுறதுனா அந்த எலிஃபெண்ட்டுக்கு வந்து எவ்வளோ அந்த முதல்ல ஒரு டிசைன் வந்து கிராஃபில் எழுதி வச்சுட்டு அதுக்கு வந்து எவ்வளோ ரோஸ் போடணும், எந்த ஹூக் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கூடை போடும்போது நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லை. எங்களுக்கு ஒரு லோட்டஸ் கூட போடுங்க, சின்ன சைஸில் போடுங்கன்னு சொன்னாங்கன்னா டக்குன்னு அதை எடுத்து இவ்வளோ இன்ச்சு வருங்க, இவ்வளோ இன்ச்சில் நான் போட்டு தரேன்னு சொல்லி நீங்கள் டக்குன்னு போட்டுடலாம். அதே மீடியம் சைஸும் அதே மாதிரி சொல்லி போட்டுடலாம், லார்ஜ் சைஸும் போட்டுடலாம். அதனால தான் நம்ம எழுதி வச்சிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. சில பேர் சொல்லுவோம், இல்லைங்க நான் வந்து கூடைக்கு போட போட எனக்கு ப்ராக்டிஸ் ஆகிக்கும். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் ஆகாதுங்க. இப்போ இந்த ஸ்கொயரே பாருங்கள், இந்த ஸ்கொயரே இந்த நாலு போடுறோம், இது என்ன ஸ்கொயர் தானே, இதில் நாலு இதில் நாலு நான் போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். ஆனால் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இங்கெல்லாம் நம்ம எப்படியோ போட்டு வந்துடுவோம். இப்போ நம்மளுக்கு ஃபினிஷிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று வரும் இல்லைங்களா? பாருங்கள், இப்படி ஃபினிஷிங் பாயிண்ட் வரும்போது இந்த இடம் வந்து பாருங்கள், இங்கே நாலு நாளில் முடிஞ்சது இருக்குது, இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இந்த மாதிரி கவுண்ட் இல்லாமல் பண்ணும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். அதெல்லாம் அந்த தப்பு வரக்கூடாது. நம்ம ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்கணும்னா கண்டிப்பாக இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிட்டன் நோட் ப எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே எந்த டவுட்ஸும் வராது. எந்த மாதிரி கூடயும் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். ரிட்டன் நோட்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கலைங்க, நான் வாயில தான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ நான் எழுதுறது எனக்கு புரியும், நீங்கள் எழுதுறது உங்களுக்கு புரியும். நோட்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி புரியுதோ, இப்போ நான் இந்த வாயில் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு எப்படி புரியுதுங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சுருக்கமாக வேணாலும் எழுதி வச்சுக்கலாம். ஆனால் எழுதி வைக்கிறது வந்து என்றைக்குமே யூஸ் ஆகும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு கூடை போடுறதுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கே ஒரு கூடை போடுற சொல்லித்தரீங்க. அப்போ டிசைன் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல, அப்போ அந்த பேட்டர்னை காமிச்சிங்கன்னா அவங்க போட்டுக்குவாங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ நான் சொன்னது உங்களுக்கு யூஸாக இருந்திருக்கும். நான் வந்து ஏன் இதெல்லாம் இவ்வளோ நேரம் சொல்கிறேன்னா, நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டாக ஒரு கூடை பின்னலாம். சரிங்களா? சும்மா ஏனோ தானோன்னு ஒன்று கற்றுக்கிறத விட ஒரு ஒன்று கற்றுக்கிட்டாலும் அதை வந்து நல்லா கற்றுக்கணும். சரிங்களா? பாருங்கள், நல்லா கற்றுக்கிட்டோம்னா தான் ஒரு விஷயத்தை வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணுங்க. அது ஒன்று தான். பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு இதை கூட முடிச்சுட்டேன். பாருங்கள், இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு யூஸாக இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. பாருங்கள், நீங்கள் யூஸாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த கூடையை முடிச்சுட்டேன். லாஸ்ட் இது வந்துட்டேன். உங்களுக்கு வந்து இந்த பார்டர் நான் இப்போ சொல்லித்தரேன். இந்த பார்டர் ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஃபினிஷ் பண்ணும்போது பாருங்கள், நான் கடைசி இதுக்கு வந்துட்டேன். எப்பவும் போல் நான் வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டேன்.
சரிங்களா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ அடுத்தது நான் என்ன முடிவு பண்ணணும்னா, இப்போ நான் ரெண்டு கலர் போட்டிருக்கேன் இல்லைங்களா? இந்த ரெண்டு கலரில் நான் பார்டருக்கு எது கொடுக்கணும் அப்படின்னு, க்ரீன் கொடுக்கணுமா ரெட் கொடுக்கணுமான்னு முடிவு பண்ணணும். இப்போ நான் வந்து சப்போஸ் ரெட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த க்ரீனை இனி நம்ம எடுக்கவே கூடாது. இந்த க்ரீனை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இந்த க்ரீனை அப்படியே விட்டுறணும். இந்த க்ரீனை வந்து நீங்கள் கட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒயர் விட்டு கட் பண்ணுங்கள். ஒயர் விட்டு கட் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், நான் எப்போ சொல்கிற மாதிரி தான் ஒரு செயின் போட்டாச்சு. போட்டுட்டு பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு செயின் நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஒன்றும் பண்ணலங்க, இப்படி இழுத்து இதை இழுத்து ஒரு ஸ்லிப் not. ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் அப்பர் லூப்பில் தான் விடுறேன். அப்பர் லூப்பில் விட்டு ஸ்லிப் not, Appar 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 லூப்பில் விட்டு ஸ்லிப் not. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், அப்பர் லூப்பில் இப்படி விடுறோம், ஒயரை இழுக்கிறோம். இப்போ நம்ம எப்போ இப்படி இழுத்தா சிங்கிள் குரூஷே, சிங்கிள் குரூஷே இல்லை, அந்த ஒயரை இப்படி டைரெக்டாக இப்படி இழுத்துட்றோம். பாருங்கள், இப்படி இழுத்து அந்த ஒயரை டைரெக்டாக இப்படி இழுத்துட்றோம். பாருங்கள், இப்படி விடுறோம், ஒயரை இழுக்கிறோம், டைரெக்டாக இப்படி இழுத்துட்றோம். இப்படி உள்ளே விடுறோம், இப்படி இழுக்கிறோம், டைரெக்டாக இப்படி இழுத்துட்றோம். இதுதான் ஸ்லிப் not. Slip not பாருங்கள், ஸ்லிப் not போடும்போது இங்கே நம்மளுக்கு மேலே தெரியாது செயின்ஸ், செயின்ஸ் வந்து இப்படி கீழே தெரியும். பாருங்கள், இதை ஒரு இதாக போட்டு நம்ம சுற்றி கொண்டு வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். ஓகேங்களா? இன்னொரு டிசைன்லாம் போடலாங்க. இப்படி வந்து செயின் செயின்ஸாக வர மாதிரி போடலாம். அது வந்து நம்ம பெரிய குடை, ஏன்னா சின்ன குடைக்கு வந்து அப்படி போட்டால் நல்லா இருக்காது. அது நம்ம பெரிய குடைக்கு போடும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து சில பேர் வந்து நான் சொன்ன செயின்ஸே ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. நான் சொன்ன இந்த ஸ்டிச்சஸே இந்த ரோஸே நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ மேலே ஒரு மூணு டிசைன் போட சொன்னேன் இல்லைங்களா, அந்த டிசைனோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த பார்டர் போட்டு முடிச்சிருங்க. சில பேர் வந்து எனக்கு கூட ரொம்ப சின்னதாக வருது, நான் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க அதிகப்படுத்துகிறவங்க வந்து நான் இங்கே ஒரு டிசைன் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, அந்த டிசைனை முடித்த பிறகு ப்ளஸ் இன்னும் ஒரு ரெண்டு ரோ அந்த மாதிரி போடுங்க. ஏன்னா கூட வந்து நீளத்தை வந்து கம்மி பண்ணிட வேண்டாம். சரிங்களா? இப்போ இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கற்றுக்கிட்ட கூட. சரிங்களா? இப்படி ஃபுல்லாக இது இது வரைக்கும் நான் போட்டு வரேன். போட்டு வந்துட்டு எப்படி பார்டர் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், லாஸ்ட்டில் ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணிட்டேன். பேலன்ஸ் இருந்த ஒயரை ஒரு இதுக்குள்ளே உள்ளே ஒட்டுக்கோங்க. அதாவது இந்த பக்கத்தில் பக்கத்தில் இப்படி உள்ளே விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒவ்வொரு ஹோல் வழியாக விட்டு விட்டு வெளியே எடுத்து இந்த அளவுக்கு உள்ளே சொருகியிருக்கேன். பாருங்கள், நான் இங்கே வெளியே விட்டு விட்டு எடுத்ததெல்லாம் தெரியாது. பாருங்கள், தெரியாத மாதிரி ஜாயின் பண்ணணும். சரிங்களா? பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இது எப்பவும் போல் ஸ்லிப் not போட்டு தாங்க ஜாயின் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஒயர்களை மட்டும் உள்ளே உள்ள எடுத்து விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த லைட்டர் இங்கே தான் நம்ம யூஸ் பண்ணணும். பாருங்கள், நான் எவ்வளோ கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் கட் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், லைட்டர் பாருங்கள், இப்படி அந்த ஒயர் மெல்ட் ஆகுறது தெரியும். ஃபுல்லாக பக்கத்தில் போக விடாமல் பக்கத்தில் வரும்போது ஒட்டிடணும். பாருங்கள், இப்படி பண்ணுங்கள். ஒயர் மெல்ட் ஆகி போகிறது தெரியுதுங்களா? டக்குன்னு அது மெல்ட் ஆனது இப்படி ஒட்டிடுங்க. அப்போ நம்மளுக்கு பாருங்கள், கருப்படிச்சதே தெரியாது. பாருங்கள், ஒட்டினதே தெரியாமல் இருக்குங்களா? இந்த மாதிரி ஒட்டணும். ஒட்டி நல்லா இதை பண்ணி விட்ருங்க. கையில் நீங்கள் நெருப்பு வச்சது இப்படி கையில் அமுத்திடாதீங்க, ஏன்னா ஒயரு கை வந்து சூடு பட்டுரும். இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த இதை வச்சு இப்படி அமுத்தி விடுங்க. ஓகேங்களா? இப்போ பேக் பாருங்கள், ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்களா? பாருங்கள், அந்த இந்த இது நம்ம நாட் கொடுத்துட்டு வந்தது இங்கே வந்து கரெக்டாக பேக் ஒரே மாதிரி முடிஞ்சிருக்கு. சப்போஸ் இந்த செயின் not போடாமல் போட்டே வந்தோம்னா இந்த நேர் முடிஞ்சிருக்கும். இது இறங்கி தெரியும், இது மேலே தூக்கி தெரியும். அப்புறம் இதெல்லாம் அடி. சில பேர் பாருங்கள், இந்த அடி போடும்போது இந்த அடியோட இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், இந்த பாயிண்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாயிண்ட் தெரியுதுங்களா? இதை வந்து நம்ம மேலே தூக்கி போட்டு வருவோம் இங்கேருந்து. சில பேர் வந்து இங்கே ஒரு ஸ்டிச்சும் போடுவாங்க, இங்கே வந்து வெளியில் பார்த்த மாதிரி ஒரு ஸ்டிச் போடுவாங்க. ஏன்னா கூட வந்து பட்டையாக தெரியறதுக்காக அப்படி போடுவாங்க. ஆனால் நான் வந்து அந்த போட மாட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா அப்படி போட்டுக்கோங்க. ஏன்னா கூட வந்து இப்படி இருந்தால் தாங்க பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் சுருக்க சுருக்கமாக இருக்குது இல்லைங்களா, இந்த சுருக்கம் வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண இந்த சுருக்கமும் போயிடும். நம்ம இப்படி இங்கே கீழே பட்டையாக வச்சோம்னா அது வந்து அது எனக்கு பிடிக்கிறது இல்லைங்க. அதனால நான் அப்படி வைக்கிறது இல்லை. பாருங்கள், அது பிடிக்கிறது இல்லைன்னா கூட வந்து இப்படியே பட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இப்படி வளைக்கவும் முடியாது. இது வந்து இப்படி வளைச்சும் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி வளைச்ச மாதிரியும் வச்சுக்கலாம். அதனால நான் இப்படியே தான் இது இப்படியே தான் வச்சுருப்பேங்க. பாருங்கள், இது யூஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு கொஞ்சம் இலகவும் செய்யும். பாருங்கள், அழகாக ஒரு பேக் போட்டாச்சு. பார்டர் பாடுங்க பாருங்கள், செயின் வந்து வெளியே தெரிகிற மாதிரி பார்டர். இந்த பார்டரை கொஞ்சம் லூஸாக போடுங்க, டைட்டாக இழுத்து இழுத்து போடாதீங்க. அப்புறம் இன்னொரு மெயினான இது பார்த்திங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க, சிஸ்டர் எனக்கு இதில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப டைட்டாக எனக்கு விரல் வலிக்குது, என்னோடய விரல் வந்து அப்படியே புண்ணாகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் வந்து கூடைக்கு இவ்வளோ கூடைக்கு போட்டாச்சுங்க. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு எனக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அது ஏன்னு கேட்டால் நம்ம அந்த ஒயரை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இழுத்து இழுத்து பிடிப்போம். அப்படி இழுத்து பிடிக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த பிரச்சனை வரும். ஒயரை இழுக்கவே செய்யாதீங்க, அப்படியே ரொம்ப லூஸாக விட்டு செய்யுங்க. அதே மாதிரி சில பேர்த்தோட கூடைகளெல்லாம் நான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், இந்த டிசைன் ஸ்டிச் வந்து இப்படி உள்ளே போயிருக்கு, இந்த டிசைன் வெளியே வந்திருக்கு, இது உள்ளே போயிருக்கு, இது வெளியே வந்திருக்கு. அப்போ என்ன ரீசன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு கலரையும் இழுத்து இழுத்து போடுறீங்க. ஒரு டிசைன் பண்ணும்போது இழுத்து, ஒரு லைன் போடும்போது இழுத்து, ஒரு லைன் பண்ணும்போது லூஸ், அப்படியெல்லாம் போடக்கூடாதுங்க. ஒயரை வந்து நூல் எப்படிங்க கையிலேருந்து இப்படி ஃப்ரீயாக போகுது இல்லைங்களா, அதே மாதிரி ஒயரும் நம்ம கையிலேருந்து ஃப்ரீயாக போகணும். இந்த விரலுக்கு வந்து நம்மளுக்கு எந்த டேமேஜும் ஆகக்கூடாது. அப்படியே அந்த நூல் நூல் எப்படிங்க சாஃப்டாக போகுது, அதே மாதிரி நம்ம சும்மா இது வந்து ஒரு க்ரிப்பு, அந்த அந்த ஸ்டிச்சு போடும்போது அந்த ஸ்டிச்சு டைட் ஆகிறதுக்காக ஒரு க்ரிப்பு கொடுக்குறோம், அவ்வளோதான். நீங்கள் வந்து அது ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்கள் விரலும் வலிக்கும், சரிங்களா? அப்போ எரி விரல் வந்து நீங்கள் அடுத்தடுத்து போடும்போது எரிஞ்சிட்டே இருக்கும். அப்போ எரியும் போது உங்களுக்கு வந்து விரல் வலிக்க ஆரம்பிச்சிடும். இதனாலேயே சில பேர் வந்து இந்த ஒர்க்கு கஷ்டம்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் இந்த ஒர்க்கு ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு போட்டிங்கன்னா நல்லா பண்ணலாம். பாருங்கள், இப்போ இந்த பேக் நான் பண்ணியாச்சு. இந்த பேக்கு நம்மளுக்கு எவ்வளோ நூல் கண்டு பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாருமே ஒயர் வாங்கியிருப்பீங்க. அப்போ இது எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ரெட் கலரில் பாதி பிடிச்சிருக்கும், க்ரீன் கலரில் பாதி பிடிச்சிருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு நாலு பண்டில் நாலு கலர் நின்றுச்சுங்களா? அப்போ இது வந்து உங்களுக்கு எவ்வளோ கேஜிஸில் முடிஞ்சிருக்கு?
ஹாஃப் கேஜிக்கும் கம்மியாக தான் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஒயரை வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டிக்கு வாங்குகிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு kilo three hundred and twenty வாங்கும்போது அதில் ஹாஃப் கேஜினா இப்போ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ருபீஸுக்கு நம்ம ஒயர் யூஸ் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். ஆனால் இந்த கூடையை நீங்கள் தாராளமாக ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து இப்போ ஒன் வீக்காக கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் என்ன ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ணியிருப்பீங்களா? இனி ஒரு கூடை வந்து உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியும்னு சொல்லிட்டு நீங்களாக வந்து இனி டைம் வச்சு பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கூட இதோட முடிஞ்சது. இப்போ நான் வந்து கைப்பிடி போடணும். கைப்பிடி வந்து நான் பழைய வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் க்ரோஸோ கூட போடும்போது போட்ட வீடியோ இருக்குங்க. ஸோ நான் திருப்பியும் வந்து கைப்பிடி வீடியோ போடலை. நான் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரியும். கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், அவ்வளோதான். என் வாய்ஸு ஸ்பீடாக இருக்கும், ஆனால் ஒர்க்கு மெதுவாக தான் இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள். அதில் கைப்பிடி எப்படி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதே மாதிரி கைப்பிடி ஒர்க் பண்ணுங்கள். கைப்பிடி ஒர்க் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நான் ஷாப்பிங் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு டுட்டோரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இல்லைங்களா? ஷாப்பிங் பேக் வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கைப்பிடி எப்படி தைக்கிறதுன்னு போட்டிருப்பேன் இல்லைங்களா? இப்போ ரீசெண்டாக போட்டிருப்பேன் ஒரு ராமர் க்ரீன் கலர். அந்த பேக்கில் கைப்பிடி எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு கிளாஸும் வீடியோஸ் இது எடுத்து அது ரெடி எடுக்கிறது ஸ்பீடாக எடுத்துடலாங்க. அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆகுது. அப்புறம் நெட்டும் வந்து நம்மளுக்கு அவ்வளோ தேவைப்படுது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கைப்பிடியும் கைப்பிடி ஸ்டிச் பண்ணுறதும் நான் அந்த ரெண்டு வீடியோ லிங்க் கொடுக்குறேன். அந்த ரெண்டு வீடியோ லிங்க்கை வச்சுட்டு நீங்கள் அது ரெண்டு ஒர்க்கும் முடிச்சிருங்க. அதை அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு எனக்கு அனுப்புங்க. அனுப்பிட்டிங்கன்னா அடுத்தது என்ன ஒர்க் பண்ணுறது அப்படின்னு நான் காமிப்பேன். இப்போ இதே மாதிரி டிசைன் நீங்கள் போட்டிருக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் வந்து எந்த மாதிரி டிசைன் வேணாலும் போட்டிருக்கலாம். நம்ம கிளாஸ் ஃபாலோ பண்ணுறது வந்து இது வரைக்கும் கிளாஸ் ஃபாலோ பண்ணுங்கள், பார்டர் கிளாஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே வந்துட்டு நான் அந்த நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, அந்த டிசைனை முடிங்க. ஓகேங்களா? கிளாஸ் ரொம்ப போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கைப்பிடியும் கைப்பிடி மட்டும் வைங்க. கைப்பிடி வச்சுட்டு அடுத்தது வேறு டிசைன் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது. இது இந்த கூடையில் வந்து கைப்பிடி மட்டும் போதும். இந்த கிளிப்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ண வேண்டாம். அடுத்த கூடைக்கு அது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ கைப்பிடியும் வச்சுட்டு நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த கிளாஸுக்கு போகலாம். Thanks for வாட்சிங். பாருங்கள், இந்த கூடை முடிச்சாச்சு. எவ்வளோ டிசைன்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். ஒன் டூ த்ரீ ஃபோர். நீங்கள் ஒரு டிசைன் போட்டிருப்பீங்க. டோட்டலாக ஃபைவ் டிசைன்ஸ் வந்திருக்குங்க. பாருங்கள், இவ்வளோ சின்ன கூடை தான். பாருங்கள், இதுக்கு நான் கைப்பிடி வச்சுட்டேன்.
இங்கே ஒரு ப்ரெஸ் பட்டன் வைக்கணுங்க. அது வந்து இந்த கூடைக்கு வேண்டாம், அடுத்த கூடைக்கு உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பெரிய கூடையை போட்டு ப்ரெஸ் பட்டன் வைப்போம். பாருங்கள், ஃபினிஷிங் இப்படி தான் வந்திருக்கு. கைப்பிடியோட இந்த கைப்பிடி வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோ லிங்க்கு நான் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் பாருங்கள். உங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க் கொடுத்துருப்பேன், பாருங்கள். பாருங்கள், நம்ம ஒயர் பேக் அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயராக வந்திருக்கும். ஸ்கொயர் ஷேப்பில்ங்க, ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்திருக்கணும். கைப்பிடி இப்படி ஸ்டிச் பண்ணுங்கள். கைப்பிடியும் ஷாப்பிங் பேக்கோட இது பார்த்திங்கன்னா அதில் வந்து கைப்பிடி எப்படி தைக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன், அதையும் பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். இதோட இந்த கூட முடிஞ்சது. பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்டது வந்து ரெண்டு கலர் எடுத்துக்கிட்டோம். க்ரீன் அண்டு ரெட்டு ரெண்டு எடுத்திருக்கோம். அந்த ரெண்டுலேயும் நம்மளுக்கு எவ்வளோ பேலன்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ஹாஃப் கேஜி எடுத்திருப்போம். ஹாஃப் கேஜியில் வந்து நம்மளுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு, இவ்வளோ வந்து மீதம் வந்திருக்கு. ஓகேங்களா? அதே போல் கொஞ்சமாக ஒயர் கட் பண்ணி நான் வந்து இந்த ஸ்டிச்சிங் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டிச்சிங் வந்து பண்ணேன். இந்த இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த பிளாஸ்டிக் நீடிலும் இந்த மாதிரி ஒயர் கொஞ்சம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். அதுலேயும் எனக்கு பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேலன்ஸும் எடுத்து வீசிடாதீங்க, அதை அப்படியே வைங்க. இன்னொரு கலர் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணும்போது, இந்த கலர்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணும்போது அது ஸ்டிச் பண்ணிக்க யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒயர் பேலன்ஸ் இருந்ததுன்னா அதை ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பேக் வந்து நீங்களும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணி கைப்பிடி எல்லாம் வைங்க. கைப்பிடி எல்லாம் வச்சுட்டு எனக்கு வந்து அந்த இமேஜ் வந்து அனுப்பிச்சுடுங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து இந்த கூடைக்கு வந்து நான் கீழே வந்துட்டு அந்த கிளாம்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாம்ப் அதுவும் வைக்கல. இது வந்து ரொம்ப சின்ன கூடை தான். இது வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து இந்த கூடை யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பொருள்கள் வாங்குறதுக்கு அந்த மாதிரிலாம் இந்த பேக் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது ஒரு பெரிய பேக் போடலாம். அதில் வந்துட்டு நம்ம கிளாம்பு எப்படி இந்த பட்டன்ஸு அதெல்லாம் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து அடுத்த பேக்கில் சொல்கிறேன். நீங்கள் இதை முடிச்சுட்டு இந்த கைப்பிடி வச்சுட்டு உங்கள் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு எனக்கு இமேஜ் சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சென்ட் பண்ணது நம்ம அடுத்த பேக் பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.